அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் ஆறுபடையப்பன் முருகன் உங்களுக்குள் இருப்பதை உணர்த்தக்கூடிய அறிகுறிகளை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். முருகன் உங்க கூடவே இருக்கிறார் அப்படின்றத இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு 3 அறிகுறிகளை வச்சு நீங்க கணிச்சுக்கலாங்க. முதல்ல, நீங்க முருகர் பக்தராக மாறுறீங்க, அவர் மேல் தீவிர பக்தி வருது அப்படின்னா முருகருடைய நினைவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் நீங்க முருகா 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 ஓம் சரவணபவ அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லிட்டே இருப்பீங்க. அவர் மேல நீங்க வைக்கிற அன்பானது அதிகரிச்சுக்கிட்டே போகும். இரண்டாவது, முருகருடைய தோற்றம், அதாவது அவருடைய வேலாக உங்க மனசுல பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவருடைய வேலை பாத்தீங்கன்னாலும் சரி, ஐ முருகர், சேவலை பார்த்தாலும் சரி, மயிலை பார்த்தாலும் சரி, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி அவருடைய அந்த தோற்றம் வந்துட்டு வேலாக மயிலாக சேவலாக உங்க மனதுல பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்களும் அதை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். முருகருடைய முகம் உங்க கண்ணுக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் நீங்க முருகருடைய தீவிர பக்தரா மாற போறீங்க அப்படின்றதுதான் அர்த்தம். மூன்றாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, முருகனுக்குரிய ஒரு சிறப்பான நாள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாளை நீங்க ஏதோ ஒரு ஞாபகத்துல மறந்துடுறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அன்றைய தினம் உங்க கண்கள்லையும் மனதிலையும் முருகனுடைய உருவப்படமோ அல்லது முருகர் சம்பந்தப்பட்ட வேல், மயில், சேவல்னு உங்க முன்னாடி ஏதாவது ஒண்ணு ஞாபகப்படுத்தும். அது நீங்க யூஸ் பண்ற மொபைலா இருந்தாலும் சரி, நீங்க யூஸ் பண்ற கம்ப்யூட்டர் சிஸ்டமா இருந்தாலும் சரி, சோ ஏதோ ஒரு வகையில நீங்க அந்த முருகர் படத்தையோ இல்ல நான் முருகருக்கு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தையோ இல்ல முருகருடைய பெயரையோ நீங்க வந்து பாக்குற மாதிரியும் கேட்கிற மாதிரியும் அவருடைய சிந்தனைகள் மென்மேலும் அதிகரிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க கேலண்டரை போய் புரட்டி பாருங்களேன். அன்றைய தினம் முருகனுக்குரிய சிறப்பான நாள்ல ஒன்னா சஷ்டியாவோ இல்ல விசாக நட்சத்திரமாக அல்லது கிருத்திகையாவோ இருக்கும். ஆக அன்றைய தினம் முருகருக்குரிய சிறப்பான நாள்ல ஒன்னாக தான் இருக்கும் அப்படின்றது இதுலயே உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். முருகன் உங்களுக்குள்ள இருக்கிறதை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள்னா அது இதுதாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, முருகரை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகரை பிடிச்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.